திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் சுவாமி தரிசனம் செய்ய வந்துள்ளார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில் என்றாலும் கூட திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வர வேண்டும் என்பது என் நீண்ட நாள் ஆசை. அதனால் தற்போது தான் முதல் முறையாக நண்பர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வந்த கையோடு முருகனை தரிசித்ததாக தெரிவித்தார். கன்னடத்தில் நான் நடித்த நாற்பத்தைந்து என்ற திரைப்படம் அனைத்து மொழிகளிலும் டிசம்பரில் வெளியாக உள்ளது. மேலும் இரண்டு படங்களில் நடித்து வருகிறேன். அந்த படங்கள் வெற்றியடைய வேண்டும் என சாமியை தரிசனம் செய்ததாகவும், மேலும் ஜெயிலர் வெற்றிக்கு பிறகு ஜெயிலர் டூவிலும் நடித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து ரஜினி குறித்து பேசுகையில், எங்கே சாந்தி எங்கே நிம்மதி கிடைக்குமோ அங்கு ரஜினி செல்வார். அவர் ஒரு வித்தியாசமான மனிதர் என்றும் பேசியிருந்தார். அதேபோல் நடிகர் விஜய் குறித்து பேசுகையில், சகோதரர் விஜய் அரசியலுக்கு வந்தது எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. அவருக்கு வாழ்த்துக்களை சொல்கிறேன். மேலும் கரூர் சம்பவம் ஒரு மனிதனாக வருத்தப்படக்கூடியது. அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பது குறித்து எனக்கு தெரியாது. தமிழக அரசியல் பற்றியும் எனக்கு போதிய அளவு தெரியாது. ஆனால் நடிகரும் சகோதரருமான விஜய்க்கு நான் சொல்வது என்னவென்றால், விஜய் அவர்கள் எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். அதுவே அவரது எதிர்கால அரசியலுக்கு பிரகாசத்தை கொடுக்கும் என்றும் கூறியுள்ளார். கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமார் தெரிவித்துள்ள இந்த தகவல் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.